السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدني الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையாகும். வழிகாட்டலில் சிறந்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய பிதாத்துகளாகும். ஒவ்வொரு பிதாத்துகளும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்ற எச்சரிக்கையை கூறியவனாகும். ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் நம்மை எல்லாம் இருள்களிலிருந்து வெளிச்சத்தின் பால் அழைத்து வந்த உத்தம தூதர் ஒழுக்க சீலர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இந்த மார்க்கத்தை தன்னால் இயன்ற அளவு வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபி பெண்மணிகள் மீதும், உலக முஸ்லிமான ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் இங்கு நன்மை எதிர்பார்த்து இறை வணக்க வழிபாட்டை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆவலுடன் ஒன்று குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவுட்டுமாக என்ற பிரார்த்தித்த வண்ணம் என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்தேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நேற்றைய தினம் மறுமை நாள் என்ற ஒரு நாள் இருக்கிறது, அதை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்ற ஒரு தலைப்பின் கீழ் நாம் எல்லாம் பார்த்தோம். இன்றைய தினம் அந்த மறுமை நாள் வருவதற்கு முன்னாக சில அடையாளங்கள் நிகழும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த அடையாளங்கள் என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று சிறிய அடையாளங்கள், இன்னொன்று பெரிய அடையாளங்கள். இதுவெல்லாம் மறுமை நாள் வருவதற்கு முன்னால் இந்த உலகத்தில் நிகழும், கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உறுதியாக ஆணித்தரமாக நமக்கு சொல்லி காண்பித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சாதாரணமாகவே இறைவன் புறத்திலிருந்து சில முன்னறிவிப்புகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். மனிதர்களுக்கு சில முன்கூட்டியாக எச்சரிக்கைகளை கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெறுமன மறுமை நாளுடைய அறிகுறிகளை மட்டும், அடையாளங்களை மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லவில்லை. போர்க்களத்துல சில போர்க்களம் நடக்கக்கூடிய நேரத்தில் நாளைய தினம் இப்படியெல்லாம் நடக்கும் என்று இறைவன் புறத்திலிருந்து வஹி அறிவிக்கப்பட்டு அதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நபித்தோழர்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். பத்ரு போர்க்களத்துல இக்கட்டாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில அல்லாஹ்வுடைய தூதர்கள் முன்கூட்டியாகவே உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, நாளைய தினம் இந்த நபர் இந்த இடத்தில் மரணித்து கிடப்பார், இந்த இறை மறுப்பாளர் இந்த இடத்தில் மரணித்து கிடப்பார் என்று அடையாளமிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று பதில்களம் வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் எந்த இடத்தை காட்டினார்களோ அந்த இடத்தில் அந்த இறை மறுப்பாளன் அச்சு பிசுறாமல் மாண்டு கிடந்தான், இறந்து கிடந்தான் என்று நபித்தோழர்கள் எல்லாம் அறிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஏராளமான முன்னறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள். அதே போன்று மறுமை நாள் என்ற ஒரு நாள் வரும். அந்த நாள் நிகழ்வதற்கு முன்னால் இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் முன்னறிவிப்பாகவே நமக்கு கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். நம்மில் பலர் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், மறுமை என்ற நாள் மிக தொலைவில் இருக்கு, நாம வாழக்கூடிய இந்த காலத்துல வராது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த சிறிய அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள் இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மறுமை நாள் வரும், நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படி நம்மில் பலர் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அப்படி இல்லை. இறைவன் நாடினால் மறுமை என்ற அந்த நாளை கூடிய விரைவில் கொண்டு வந்து விடுவான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கின்றார், வலில்லாஹி கைபு ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ்விற்கே வானத்தில் உள்ளவையும் பூமியில் உள்ள மறைவான ஞானமும் உரியது. எல்லா ஞானத்தும் அல்லாஹ் அறிவான். வமா அம்ரு ஸாஅத்தி இல்லா கல்லம்ஹில் பஸர். அந்த மறுமை நாள் இருக்கிறதே அப்படியே கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள வந்துரும். அவ்வல்லது உவ அக்ரபு, அதை விட மிக விரைவாகவே வந்துவிடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கின்றான். இந்த அளவிற்கு விரைவாக சீக்கிரமாக கூட மறுமை நாளை நான் கொண்டு வந்துருவேன் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், புஇஸ்து அன வஸ்ஸாஅத, நானும் அந்த மறுமை நாளும் கஹாத்தானி இவ்வாறு வந்திருக்கின்றோம் என்று தன்னுடைய இரண்டு விரல்களை காட்டுறாங்க. இந்த மாதிரி நானும் மறுமை நாளும் வந்திருக்கின்றோம் என்று தன்னுடைய நடுவிரலையும் ஆள்காட்டி விரலையும் அப்படியே காட்டுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதரர்கள். இந்த அளவிற்கு அருகாமையில் நெருக்கத்தில் மறுமை என்ற ஒரு நாள் இருக்கிறது என்று நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அறிவித்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் நம்மில் பலருடைய நிலைமையோ மறுமை என்பது மிக தொலைவில் இருக்கிறது, தூரத்தில் இருக்கிறது, இப்போதெல்லாம் நடக்காது, நம்முடைய இந்த வாழ்நாளில் மறுமையை நாம் அடைய மாட்டோம் என்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் நம்முடைய வாழ்க்கை பயணம் அமைந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் இந்த உலக மோகம் தான். ஷைத்தான் அப்படியே வழியெடுக்கிறான்.
இதாவது சொல்லி இந்த உலகத்தினுடைய இன்பத்தை காட்டி, இந்த உலகத்தினுடைய ஆசைகளை காட்டி, இந்த உலகத்தினுடைய ஆடம்பரத்தை காட்டி, மறுமை தூரமா தான் இருக்கு, நீ இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ், உனக்கு விரும்பியதெல்லாம் செஞ்சுக்கோ, என்ஜாய் பண்ணு இந்த உலகத்துல என்று ஷைத்தான் அப்படியே திசை மாற்றி வழி மாற்றி நம்மை கொண்டு செல்லக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதைத்தான் சொல்கின்றான், அல்ஹாக்கு முத்தகாசுர், மனிதன் வேண்டும் வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டே இருக்கின்றான், அவனை திசை திருப்பி விட்டது. ஹத்தா சுர்துமுல் மக்காபிர், அவன் கபருக்குழியை அடையும் வரை. மறுமை சிந்திப்பதை விட்டு, மன்னரை சிந்திப்பதை விட்டு, மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை வரப்போகின்றது, மறுமை என்ற ஒரு வாழ்க்கை, அது அதிபயங்கரமாக இருக்கும், மிக மோசமாக இருக்கும். அந்த மறுமையில் அந்த நிலைமை மோசமான ஒரு நிலைமை என்ற அந்த மறுமையை குறித்த அந்த எச்சரிக்கையை, அந்த பயத்தை விட்டு மனிதனை இந்த உலக வாழ்க்கை, இந்த உலக ஆசை திசை திருப்பி விட்டது. அது வேணும், இது வேணும், அதெல்லாம் நான் அடையணும், ஒரு வீட்டை கட்டிட்டேன்னா அது போதாது, இன்னொரு வீட்டை கட்டணும், ஒரு பைக்கை வாங்கிட்டேன்னா அது போதாது, இன்னொரு பைக்கு வேணும், ஒரு நகையை வாங்கிட்டோம்னா ஒரு பவுன் ரெண்டு பவுன் இருக்கா, இன்னும் வேணும் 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 அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு அப்படியே மறுமை வாழ்க்கையை விட்டு மறந்து அதை அப்படியே புறக்கணித்து விட்டு இந்த உலக மோகத்துல நம்ம மூழ்கக்கூடியவர்களாக, அதில் ஆழ்ந்து கிடக்கக்கூடியவர்களாக மாறிவிடுகின்றோம். ஆனால் மறுமை நாள் மிகவும் அருகாமையில் இருக்கிறது என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன எண்ணில் அடங்காத சிறிய அடையாளங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட 90% அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த சிறிய அடையாளங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இதா உதிஅத்தி அமானத்து, அமானத்து ஒரு பொருளை ஒருத்தவங்களுக்கு கொடுக்கிறோம் நம்பி, இப்படிப்பட்ட பொருள்கள் எல்லாம் அமானத்துன்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்த ஒருத்தர்ட்ட நம்பி சொல்றோம், ஒரு ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லிடாத, நான் உன்கிட்ட சொல்றேன், யார்கிட்டையும் சொல்றாங்கன்னு சத்தியம் வாங்கி சொல்லுவோமே, இதெல்லாம் அமானிதம். இப்படிப்பட்ட அமானிதங்கள் எல்லாம் பாழாக்கப்பட்டால் ஃபன்தலி சாஅத்த, நீங்கள் மறுமையை பார்த்துக் கொள்ளுங்கள், மறுமை வந்துவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இன்று பார்க்கின்றோம், அமானிதங்கள் என்பது சர்வ சாதாரணமாக பால்படுத்தப்படக்கூடியதாக, வீணாக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. அமானிதங்களை அப்படியே புறக்கணிக்கக்கூடியவர்களாக, மோசடி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அமானிதம் என்பது ஒரு பொருளை கொடுக்கிறது மட்டும் இல்ல, இறைவன் நமக்கு குடும்பம் என்ற ஒரு அமானிதத்தை தந்திருப்பான். கணவன் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் நல்ல முறையில பார்த்துக்கணும். பார்த்துக்கலன்னா அமானிதத்தை அவன் சரியான முறையில் பேணவில்லை. ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளையை சரியான முறையில வளர்க்கணும். மார்க்கம் எதை சொல்லி கொடுத்தது, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை காமித்து கொடுத்தார்கள், எதுதான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியான ஏற்ற ஒரு தத்துவம் என்பதை சொல்லிக் கொடுக்காமல் சரியான முறையில் அவன் வளர்க்கலன்னு வைங்களேன், இறைவன் கொடுத்த குழந்தைகள் என்ற அமானிதத்தை பாழாக்கியதற்கு சமம். கணவன் மனைவியிடத்தில் சரியான முறையில் நடந்து கொள்ளவில்லை என்றால் மனைவி என்ற அமானிதத்தை இறைவன் கொடுத்த அந்த அமானிதத்தை பாழாக்கியதற்கு சமம். அதே மாதிரி மனைவி கணவனிடத்துல சரியான முறையில் நடந்து கொள்ளவில்லை என்றால் இறைவன் கொடுத்த அந்த அமானிதத்தை பாழாக்கியதற்கு சமம். இப்படி பல்வேறு விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் ரகசியம், ஒரு விஷயத்தை நம்பி சொல்லியிருப்போம், யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு. இந்த ரகசியத்தை நல்ல முறையில பேணி பாதுகாக்கணும், யார்கிட்டையும் சொல்லாம இருக்கணும். இதையும் பாழாக்கி விட்டோம் என்றால், பிறருக்கு சொல்லிவிட்டோம் என்றால், இந்த அமானிதம் என்ற இந்த விஷயம் அந்த இடத்தில் உடைப்பட்டு தடைப்பட்டு போய்விடுகிறது. இன்னைக்கு அப்படிதானே இருக்கு. யார்கிட்டயும் சொல்லிடாத அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றோம். ஆனா காலையில ஒருத்தன் வருவான், பாய் நான் ஒரு விஷயத்த சொல்றேன், இது அமானிதமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவான். சரி சொல்லுங்க கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, நாம எதை அமானிதம்னு நைட்டு சொன்னோமோ அதை காலையில நம்மள்ட்டே அமானிதம்னு வந்து சொல்லுவான். இந்த மாதிரி தான் மனிதனுடைய நிலை இருக்கு. இப்படி அமானிதங்கள் பாழாக்கப்படுகிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய காலகட்டத்துல அமானிதத்தை நபித்தோழர்கள் எந்த அளவிற்கு பாதுகாத்தார்கள் என்றால், அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. வஅஸர்ர இலைய ஹதீஸன், என்னிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். லா உஹத்திசு பி அஹதன் மினன் நாஸ், நான் மக்கள் யார்கிட்டையும் அந்த விஷயத்தை சொல்ல மாட்டேன், அதை பற்றி பேச மாட்டேன், அது அமானிதமா ரகசியமா அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சொல்லி இருக்கிறாங்க, நான் அதை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு நபித்தோழர்கள் அந்த அமானிதத்தை பாதுகாத்தார்கள். இப்படி ஏராளமான நபித்தோழர்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நம்முடைய அமானிதங்களோ நமக்கு கொடுக்கப்படக்கூடிய அமானிதங்களையோ நம்ம அதிகமா பாழாக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை கேட்கப்படுது, கைஃப யுதாஅத்துஹும், அந்த அமானிதங்கள் என்பது எப்படி பாழாக்கப்படும் அல்லாஹ்வுடைய தூதரை அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆட்சி அதிகாரம் இருக்குல்ல, இந்த ஆட்சி அதிகாரம் அதற்கு தகுதியே இல்லாதவர்கள்ட்ட போகும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. பாக்குறோமே நம்ம உலகத்தை அப்படியே சுத்தி பாருங்க, ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாம் பாருங்க, தகுதியானவர்களா, நேர்மையானவர்களா, நீதியானவர்களா, மக்களுடைய குறையை கேட்டு அதை நிலைப்படுத்தக்கூடியவர்களா, சமமான ஒரு நீதியை மக்களிடத்துல செலுத்தக்கூடியவர்களா, தனக்கு ஒரு நியாயம் பிறருக்கு ஒரு நியாயம் என்று பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். எளியவனுக்கு ஒரு நியாயம் வலியவனுக்கு ஒரு நியாயம் என்று பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படிதான் நீதியாளர்கள் இருக்கிறார்கள். இப்ப தகுதி இல்லாதவர்களுக்கெல்லாம் நீதி போகக்கூடியதாக இருக்கிறது. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபன்தரி சாஅத்த, அந்த மறுமை நாளை நீ கணக்கிட்டுக்கொள், பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்றாங்க. அமானிதங்கள் பாழாக்கப்படுகிறது, மறுமையினுடைய நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஏராளமான சிறிய அடையாளங்களை சொல்கிறார்கள். லா தகூமு ஸாஅத்து, அந்த மறுமை நாள் என்பது நிகழாது, ஹத்தா யக்பலுல் இல்மு, கல்வி உயர்த்தப்படுகின்ற வரை.
இறைவன் கொடுத்த திருமறை குர்ஆனுடைய கல்வி உயர்த்தப்படும். பார்க்கின்றோமே, மக்களிடத்துல மார்க்க கல்வி என்பது மிகவும் குறைந்து விட்டது. மார்க்கத்தை பத்தி கேட்டா மார்க்கத்துல இல்லாதன்னு சொன்னான். என் முன்னோர்கள் இப்படிதான் இது பண்ணாங்க, இமாம்கள் எனக்கு இப்படிதான் சொல்லி தந்தாங்க, இப்படிதான் நான் என்னுடைய மார்க்கம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், பிறர் எனக்கு இப்படிதான் கற்று தந்தார்கள் அப்படின்னு திருமறை குர்ஆனும் நபிமொழியும் சொல்லாத செயல்களை எல்லாம் மார்க்கம் என்று சொல்கிறார்கள். வழிகட்ட கருத்துக்களை மக்களிடத்தில் திணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏராளமான இணை வைப்பான காரியத்தை மக்களிடத்தில் சர்வ சாதாரணமாக கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ கல்வி உயர்த்தப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, அது உயர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அக்ஸருல் ஜலாசிலு, நிலநடுக்கங்கள் அதிகமாக ஆகும். இந்த உலகத்துல பார்க்கிறோமே, பல்வேறு இடங்கள்ல செய்தித்தாள்கள்ல நம்ம பார்த்தோம் என்றால், செய்தி சேனல்களை பார்த்தோம் என்றால் ஏராளமான இடங்கள்ல நிலநடுக்கம் வந்திருக்கு, இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, இந்த அளவுக்கு உயிர் சேதம் பொருள் சேதம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வருது. அதிகமான நிலநடுக்கங்கள் அந்த கால சூழல்களினால் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அப்ப நிலநடுக்கம் அதிகமாக ஆகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க. காரபல் ஜமானு, காலங்கள் என்பது சுருங்கி விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. காலையில எந்திரிக்கணும், அதுக்குள்ள நைட்டு வந்துருது. டக்குன்னு ஒரு மாசம் போனதே தெரியல, ரமலான் மாதத்தை அடைஞ்ச அதுக்குள்ள இறுதி பத்தை அடைஞ்சிட்டோம். காலங்கள் சுருங்கி விடக்கூடியதாக இருக்கு. அப்போ இதெல்லாம் மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குழப்பங்கள் வெளிப்படும். அதிகமான குழப்பங்கள் மக்கள்கிட்ட இருக்கு. பார்க்கின்றமை ஏராளமான குழப்பங்களை மக்களுடைய உள்ளத்தில் விதைக்கக்கூடிய பல நபர்கள் அதிகமாக உருவாகி சென்று கொண்டிருக்கிறார்கள். மார்க்க ரீதியான குழப்பங்கள், உலக ரீதியான குழப்பங்கள், ஏராளமான குழப்பங்கள்ல தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, பிறரையும் குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். குழப்பங்கள் வெளிப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அதே மாதிரி எக்குசுரல் ஹர்ஜு, கொலை பெருகும். அந்த அர்ஜு என்ற வார்த்தைக்கு அது கத்துரு கத்துரு, கொலை கொலை அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. கொலைகள் பெருகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. பல்வேறு இடத்துல பார்க்கிறோம், சர்வ சாதாரணமாக கொலை செய்யறாங்க. ரோட்ல வச்சு கொலை செய்யறான், பொதுமக்கள்லாம் இருக்கும்போது டக்குன்னு கார்ல இறங்கி கொலை செய்யறான். அதே மாதிரி சமீபத்துல பார்க்கிறோமே, ஜாகிர் ஹுசேன் என்ற ஒரு நபரை கொலை செஞ்சாங்க. இப்படி கொலைகள் என்பது சர்வ சாதாரணமா மக்கள்கிட்ட ஆயிடுச்சு. கொலைகள் பெருகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அது தற்போதைய காலகட்டத்துல பெருகி கொண்டே இருக்கு. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எந்த அளவிற்கு என்றால் அந்த மறுமையினுடைய அந்த நிகழ்வு மிக அருகாமையில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏராளமான அடையாளங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல சொல்ல அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட அதிகமான அடையாளங்கள் நடக்குது. இப்ப கைபர் போர்க்களத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, 6 விஷயம் நான் உங்கள்ட்ட சொல்றேன், இதை நீங்க எண்ணிக்கொள்ளுங்கள். இந்த 6 விஷயம் மறுமை நாளுடைய அடையாளம் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அந்த 6 விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அப்படியே அடுக்கடுக்காக அடுக்கிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் மௌத்தி, என்னுடைய மரணம், நான் மரணித்து விட்டால் மறுமை நாள் பின்னாடி வரும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம். அப்புறம் சொல்றாங்க ஃபத்துஹு பைத்துல் மக்திஸ், பைத்துல் மக்திஸ் இருக்குல்ல, பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸ் என்ற அந்த ஆலயம் வெற்றி கொள்ளப்படும், முஸ்லிமுடைய கரத்துல வரும். இது உமர் அலி காலத்திலையும் ஒரு தடவை அந்த பைத்துல் மக்தஸ் என்பது வெற்றி கொள்ளப்பட்டுச்சு, இனிமேலும் வெற்றி கொள்ளப்படும். அந்த பைத்துல் மக்தஸ் என்பது வெற்றி கொள்ளப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி சும்மா பிறகு மூத்தானும் யாஹுது ஃபீக்கும் ககுதாசில் கனமி, ஒரு ஆடுகளை பிடிக்கக்கூடிய ஒரு கொள்ளை நோயை போன்று மக்களை பிடிக்கும், மக்கள் கொத்து கொத்தா சாவுவாங்க, மரணிப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஏராளமான தொற்று நோய்கள், பரவக்கூடிய நோய்கள் தற்போதைய காலத்துல நடந்துட்டு இருக்கு. சமீபத்துல முடிந்து போன கொரோனாவை கூட எடுத்துக்கலாம், கொத்து கொத்தா மக்கள் எல்லாம் இறந்தார்கள். இப்படி தொற்று நோய்கள் வந்து கால்நடைகள் மரணிப்பதை போன்று மக்களும் மரணிப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க. இன்னொரு அடையாளமா செல்வம் அதிகமாக பெருகும். ஒருத்தருக்கு 100 தீனார் கொடுத்தாலும் அந்த தங்க காசு கொடுத்தாலும் இதுல பெரிய அளவு அவர் திருப்தி அடைய மாட்டாரு. ஏராளமான செல்வத்தை பார்த்திருப்பாரு. இப்படி இருக்கும்போது 100 தங்க காசு எம்மா தரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாரு. இப்ப செல்வம் உங்கள் மத்தியில பெருகி கிடக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி ஃபித்னத்துன் லா யப்கி பைத்துன் மினல் அரப், ஒரு தீமை ஒன்று பரவும். அந்த தீமை அரபியர்களுடைய எந்த வீட்டையும் விட்டு வைக்காது, எல்லா வீட்டிலையும் நுழையும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. பார்க்கிறோம், எல்லா அரபியர்களுடைய வீடுகளிலும் மேக்சிமம் பல்வேறு நபர்களுடைய வீடுகள்ல மொபைல் போன்கள் இருக்கு, அதே மாதிரி தொலைக்காட்சிகள் இருக்கு. அதன் மூலம் ஏராளமான தீமைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தீமைகள் பரவி கொண்டுதான் இருக்கு. இதுவும் ஒரு தீமையாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எல்லா வீட்டிலையும் இருக்கு. இப்படி ஒரு தீமை அரபியர்களுடைய வீடுகள்ல பரவும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் முன்னறிவிப்பாக சொன்னார்கள். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, ரோமர்கள் உங்களிடத்துல ஒரு சமாதான உடன்படிக்கையை எடுப்பாங்க. அந்த உடன்படிக்கையை எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை முறியடித்து விடுவார்கள், மாறு செய்து விடுவார்கள். சமாதானம் செஞ்சிருப்போம், சமாதானமா போகாம அதை முறியடித்து விட்டு எந்த அளவுக்கு வருவார்கள் என்றால், தஹ்த சமானீன ராயத்தன், 80க்கும் மேற்பட்ட கொடிகளுக்கு கீழே வருவாங்க. தஹ்த குல்லி காயத்தின், ஒவ்வொரு கொடிக்கு கீழேயும் இஸ்னா அஷ்ர அல்ஃபன், 12,000 வீரர்கள் இருப்பாங்க முஸ்லிம்களை எதிர்ப்பதற்காக. அந்த ரோமர்கள், ரோம பேரரசுனா மிகப்பெரிய படர்ந்து விரிந்த ஒரு இடம். அந்த ரோம பேரரசுல இப்ப இருக்கக்கூடிய இஸ்ரேல் என்ற நாடும் வரும். அங்க இருக்கக்கூடிய யூதர்கள் அந்த அமானிதத்தை, நல்ல சமாதான உடன்படிக்கையை முறியடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் இதை போன்ற நம்மை எதிர்ப்பதற்காக கொடிகளை ஏந்தி வரக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இவ்வளவு அடையாளங்கள் எல்லாம் நடந்துட்டு வருது. அதே மாதிரி இந்த அடையாளங்களும் நடக்க இருக்கிறது. நம்மை எதிர்த்து அந்த யூதர்கள், ரோமர்கள் வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்று கூட பார்க்கிறோம், சமாதான உடன்படிக்கை எடுத்தாங்க பாலஸ்தீனத்துக்கு கூட அந்த இஸ்ரேலர்கள். ரமலான் மாதத்துல எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம, போர் இல்லாம, போர் நிறுத்தப்பட்டிருந்துச்சு. சமாதானமான போது விட வேண்டியதுதான். திடீர்னு ஒரு குண்டை போடுறான், அத்தனை குழந்தைகளை கொள்கின்றான், அத்தனை பெண்களை கொல்லக்கூடியவனாக இருக்கின்றான். அவர்களுடைய உயிர்கள் சேதப்படக்கூடியதாக, அவர்கள் மௌத்தாகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனா அந்த பாலஸ்தீன மக்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் மீது எந்த நேரத்திலும் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த யூதன் மாறு செய்தானே, சமாதான உடன்படிக்கை எடுத்தான், அந்த உடன்படிக்கையில கரெக்டா இல்ல, மாறு செய்யக்கூடியவன் யூதன் என்பதை இறைவன் திருமறை குர்ஆனில் பல்வேறு வசனங்களில் திருமறை குர்ஆனுடைய நெடுங்கில் நமக்கு சொல்லக்கூடியவனாக இருக்கின்றான். அதே மாதிரி மாறு செய்வான் சமாதான உடன்படிக்கை எடுத்து என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய இந்த முன்னறிவிப்பின் மூலம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முன்னறிவிப்பு செய்யறாங்க. ஒரு காலம் வரும், அந்த பெண்களை நான் பார்த்ததில்லை, அந்த பெண்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். தானும் பிறர் பக்கம் சாய்வார்கள், பிறரையும் தன் பக்கம் சாய்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட பெண்கள் சுவனத்தின் நறுமணத்தை கூட நுகர முடியாது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முன்னறிவிப்பு சொல்றாங்க. பார்க்கின்றோம் இன்றைய காலகட்டத்துல ஃபேஷன், ஸ்டைலு, டிசைனு அப்படின்னு சொல்லி ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாகத்தான் அலைமோதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த அடையாளங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அந்த அடையாளங்களை எல்லாம் நம்முடைய கண் முன்னால் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் பல்வேறு அடையாளங்கள், குறிப்பிட்ட அடையாளங்களை மட்டும் இன்றைய தினம் பார்ப்போம். அதே மாதிரி சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர், இன்னமின் அஷ்ராத்தி சாத்தி, மறுமை நாளுடைய அடையாளங்களிலிருந்து உள்ளதுதான் ஐ யுருஃபால் இல்ம், கல்வி உயர்த்தப்படும், வ யஸ்புதல் ஜஹல், அறியாமை நிலைநிறுத்தப்படும். அறியாமை மக்களிடத்துல நிலைநிறுத்தப்படும். எந்த அளவுக்கு நிலைநிறுத்தப்படும் என்றால், அவர்கள் பார்க்கின்ற மக்களிடத்துல அந்த அறியாமைய இன்றைய காலத்துல ஒரு கூட்டம் உருவாகி இருக்கு. அந்த கூட்டத்தை வெளிப்படையா சொல்லிதான் ஆகணும் மக்கள்கிட்ட. LGBTQ அப்படின்னு ஒரு கூட்டம். இந்த கூட்டம் என்ன செய்யறாங்க? ஆண்களும் ஆண்களும் தன்னுடைய இல்லற உறவை வைத்துக் கொள்ளலாம், பெண்களும் பெண்களும் தன்னுடைய இல்லற உறவுகளை வைத்துக் கொள்ளலாம், ஒரு ஆணும் பெண்ணும் திருமண ஒப்பந்தம் இல்லாமல் இணைந்து கொள்ளலாம் என்ற ஒரு கூட்டம் உருவாகி இருக்கு. இந்த கூட்டத்திற்கு அரசாங்கமும் ஆதரவு அளிக்கக்கூடியதாக இருக்கு. அவங்களுடைய உணர்வு, அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய ரூல்ஸ், ஏன் நீங்க தலையிடுறீங்க, அதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்திற்கு ஆதரவாக அரசாங்கம் இருக்கிறத பார்க்கிறோம். இது எவ்வளவு பெரிய மடமைத்தனம், எவ்வளவு பெரிய மடமைத்தனமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, அந்த அறியாமை, அந்த மடமை என்பது நிலைநிறுத்தப்படும் என்று சொன்னார்கள். அது சர்வ சாதாரணமாக இப்போது நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கு. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, வ யஷ்ரபல் ஹம்ர், மது அதிகமாக அருந்தப்படும், பார்க்கிற இடத்துல எல்லாம் மதுவா இருக்கும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த அறிவிப்புல இருந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப மது அருந்துவார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முன்னறிவிப்பாக சொல்லியிருக்கிறாங்க. இன்று பார்க்கின்றோம், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருப்பதே மதுவாகத்தான் இருக்கு. இந்த மது இல்லைன்னா நாட்டினுடைய பொருளாதாரமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவிற்கு மது ஒழிப்பை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. காரணம், பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு நிலையில இருக்கணும், இப்ப மது மக்களிடத்துல விநியோகப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காரைக்கால் போன்ற இடங்கள்லாம் போகணும்னு வைங்களேன், இங்க சர்பத்து கடை இருக்கிற மாதிரி மது கடைகளா இருக்கும். அந்த அளவிற்கு வாங்கி ரோட்லயே அருந்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த அளவிற்கு மது பெருகக்கூடியதாக இருக்கு. இதே புத்தாண்டு வந்துருச்சுன்னா, ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல அந்த மதுவை வாங்கி அருந்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. கடை மூடி இருந்தாலும் சரி, பேக்ல வாங்கி நான் குடிப்பேன் அப்படின்னு போவாங்க. இந்த அளவிற்கு மது பெருகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த அடையாளம் நடந்து கொண்டுதானே இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, வயதுஹர ஜினா, விபச்சாரம் வெளிப்படையாக நடக்கும் என்று சொன்னார்கள். சர்வ சாதாரணமாக இப்போதைய இந்த காலகட்டத்தில் விபச்சாரம் என்பது வெளிப்படையாக நடந்து கொண்டுதான் இருக்கு. இந்த மாதிரி எண்ணற்ற அடையாளங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஏராளமான அடையாளங்கள் அப்படியே நடந்து கொண்டே இருக்கு. தபரியாங்கிற ஒரு ஏரி வற்றப்படும், அதிலிருந்து தங்க புதையல்கள் எல்லாம் வெளிப்படும், அதை யாரும் எடுக்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தடை செஞ்சாங்க. அப்ப அந்த ஏரி வற்றி கொண்டே வருகிறது. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒவ்வொரு சிறிய அடையாளங்களை எல்லாம் நம் கண் முன்னால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய நிலைமை இந்த உலக வாழ்க்கையிலையும் இந்த உலக இன்பத்திலேயும் அப்படியே மூழ்கிறது.
மறுமையை சிந்திக்கிறது இல்லை. மறுமை அருகாமையில் இருக்கே, அந்த மறுமைக்காக நம்ம என்ன செய்யறோம், அந்த மறுமை தானே நிரந்தர வாழ்க்கை, அதுல வெற்றி பெற்றாதானே இன்பமா இருக்க முடியும் என்ற அந்த சிந்தனை ஓட்டம், மன ஓட்டம் நம்மிடத்துல இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் உலகத்தின் பக்கமே இருக்கக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த சிறிய அடையாளங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இது நடந்து முடிந்த பிறகு பெரிய அடையாளங்கள் வரும். ஒரு 10 அடையாளத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நமக்கு பட்டியலிட்டு சொல்றாங்க. அதுல ஒன்று புகை மூட்டம். எங்கு பார்த்தாலும் புகையா இருக்கும். இந்த புகை மூட்டம் உலகம் முழுக்க இருந்துச்சுன்னா மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்கள்ல ஒண்ணு. அதே மாதிரி தஜ்ஜாலுடைய வருகை, மிகப்பெரிய குழப்பக்காரனாக இருக்கக்கூடிய, மிகப்பெரிய அநியாயம் செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடிய அந்த தஜ்ஜாலுடைய வருகை. அவன் வந்துட்டா நான் தான் கடவுள்னு சொல்லி மக்களை வழி எடுக்கக்கூடியவனாக இருப்பான். ஏராளமான குழப்பங்களை மக்களுக்கு மத்தியில விளைவிக்கக்கூடியவனாக இருப்பான். இந்த மாதிரி குழப்பக்காரனாக இருக்கக்கூடிய தஜ்ஜாலுடைய வருகை அந்த பெரிய அடையாளங்கள்ல ஒன்றாக இருக்கு. அதே மாதிரி ஒரு அதிசய பேசக்கூடிய ஒரு பிராணி பூமியிலிருந்து வெளிப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அதற்கு பிறகு சூரியன் எப்பொழுதுமே கிழக்கிலிருந்து உதிக்குது, அதே மாதிரி மேற்கிலிருந்து சூரியன் உதிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மரியம் அவர்களுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறங்குவாங்க. டமாஸ்கஸ்ல இருக்கக்கூடிய வெள்ளை மனோராவில் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கக்கூடிய அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு மலக்குமார்களுக்கு மத்தியில அப்படியே இறங்கி வருவாங்க. இது உலகமே பார்க்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. உலகமே பார்க்கணும்னா எல்லா கையிலயும் போன் இருக்கு, எல்லாருடைய வீட்லயும் டிவி இருக்கு, டிவியில லைவே போட்டு காமிப்பாங்க. இப்போ உலகமே பார்க்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, உலகமே பார்க்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கும் பொழுது மலக்குமார்களுக்கு மத்தியில இறங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வருகை மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்கள்ல ஒன்றாக இருக்கு. அதே மாதிரி யாஜூத் மாஜூத் எனக்கூடிய இந்த மனிதர்கள் எல்லாம் வெளிப்படுவார்கள். உயர்ந்த மேடுகளிலிருந்து அவர்கள் இறங்கி வருவார்கள், அவர்கள் திறந்து விடப்படுவார்கள் மறுமை என்ற ஒரு நாள் வருவதற்கு முன்னால். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, 7வது 8வது 9வது அடையாளங்களா சொல்றாங்க. மூணுத்தையும் சேர்த்து சொல்றாங்க. 3 பெரிய பூகம்பங்கள், நிலநடுக்கங்கள் வரும். ஒன்று கிழக்கிலிருந்து வரும், இன்னொன்னு மேற்கிலிருந்து வரும், இன்னும் அரபிய தீபகற்பத்திலிருந்து அந்த பூகம்பங்கள்லாம் வரும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே மாதிரி அந்த யமன் நாட்டிலிருந்து மிகப்பெரிய ஒரு தீ வரும். அந்த தீ மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு இடத்துல மைதானத்துல அவங்கள நிலைநிறுத்தும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இதுவெல்லாம் மறுமை நாள் வருவதற்கு முன்னால் நிகழக்கூடிய பெரிய அடையாளங்கள். அதற்கு முன்னால் சிறிய அடையாளங்கள்லாம் நடந்துவிடும். அதற்கு பிறகு இந்த பெரிய அடையாளங்கள்லாம் நடக்க இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப மறுமை என்பது நெருக்கத்தில் அருகாமையில் இருக்கு. அப்ப அந்த இடத்துல அந்த பெரிய நெருப்பெல்லாம் யமன் நாட்டிலிருந்து கிளம்பி வரக்கூடிய அந்த நெருப்பெல்லாம் மக்களை ஒரு இடத்துல ஒன்று திரட்டப்படுவாங்க. அந்த திரட்டினதுக்கு அப்புறம் இறைவன் அந்த உலகம் அழிப்பதற்காக சில மாணவர்களை நியமிச்சு வச்சிருக்கான், சூர் ஊதக்கூடிய வானவர்கள். அப்ப முதலாவது வானவர் கட்டளையிடுவான் இறைவன், சூர் ஊதுவார்கள், உலகம் எல்லாம் அழிக்கப்படும். அதுல இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கட்டும், இன்ன பிற உயிரினங்களாக இருக்கட்டும், பொருட்களாக இருக்கட்டும், எல்லாம் அழிக்கப்படும். ஒரே நடியாக எல்லாம் அழிக்கப்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பிறகு இறைவனுடைய அந்த கட்டளை வரும் வரை அந்த மலக்குமார்கள் காத்துட்டு இருப்பாங்க. அந்த சூர் ஊதக்கூடிய அந்த சூரை வாயில் வைத்துக் கொண்டு இறைவனுடைய கட்டளை வரும், மீண்டும் அந்த சூரை ஊதுவார்கள். மீண்டும் மனிதர்கள் எல்லாம் பூமியிலிருந்து உயிர் தெழுந்து உயிர்ப்பித்து எழுப்பப்படுவார்கள். எல்லாம் ஒரே மைதானத்தில் ஒன்று சேர்க்கப்படுவார்கள். அந்த மைதானம் தான் மஹ்ஷர் மைதானம். அங்குதான் நாம் எல்லாம் விசாரிக்கப்படுவோம். அங்கு மனிதனுடைய நிலைமைகள் பல்வேறாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நிலைமையில இருப்பான். இப்படி அதி பயங்கரமாக அந்த மறுமை இருக்கும் என்பதை திருமறை குர்ஆனும் நபிமொழிகளும் நமக்கு சொல்லி இருக்கிறது. அந்த அதிபயங்கரமான மறுமை நாளை பற்றி வரக்கூடிய காலகட்டத்துல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.